சீனிவாசன் சார் நம்ம கூட வந்து
அவர் பேர் பரத் சீனிவாசன், என் பேர் ஆர்னி சீனிவாசன்.
சீனிவாசன் சார் இந்த டைம் நம்மளோட வந்திருக்காங்க. அதாவது நான் என்னைய மாதிரி உள்ள பாட்டிங்களுக்கு சொல்லுங்க, மலை ஏற முடியாது.
பாருங்க
நான் என்னைய மாதிரி சின்ன பிள்ளைங்கன்னு பாலாஜி என்னை சண்டைக்கு வராங்க. இங்கே காட்டுங்க,
தெரியுதா போடா.
முதுகுல சென்டர்.
முதுகில் இங்கே காட்டுங்க, திரும்புங்கண்ணா சார், இங்கே திரும்புங்க சார். ஓ பிளேட்டு.
முதுகுல கோடு இருக்கு பாருங்க நடுவில்.
ஆமாம் ஆமாம், அதோ இங்கே பாருங்க நடுவில் முதுகில் எடுத்துட்டேங்க சார்.
எனக்கு கண்டம்னு சொல்லி போட்டாங்க ஹாஸ்பிட்டல் அப்போலோவில்.
சார் காலு இங்கே பாருங்க, காலில் பிளேட்டு வச்சுக்கிட்டு, அதான் சொல்லேன் என்னைய மாதிரி உள்ளவங்க கூட படி ஏற முடியாதுன்னு கீழே இது பண்ணுவோம்.
அதுக்கப்புறம்
காலில் பிளேட் வச்சதோடு ஏறி நின்று நின்று ஏறி வந்து சாமியை கும்பிட்டாங்க sir. Great Srinivasan sir, great. எதுக்கு நான் வீடியோ எடுத்து போடுறேன்னா, நான் தான் சொல்லேன் என்னைய மாதிரி உள்ளவங்களே, என்னைய மாதிரி உள்ள வயசு பொண்ணுங்க சொல்லனே, என்னைய மாதிரி உள்ளவங்க பாலாஜி எனக்கு அங்கே பாருங்க, நான் வயசு பொண்ணுங்க சொல்லலை.
ஆ ஆ பாலாஜி மாதிரி உள்ளவங்க, இவனை மாதிரி உள்ளவங்களால ஏற முடியல.
ஆ ஓ
வயசு பசங்களே கஷ்டப்படுறாங்க.
ஆ ஆ
இப்போ அவங்க இவ்வளோ தூரம் ஏறி வந்து இருக்காங்கன்னா, அப்போ அவங்கள பார்த்து நமக்கும் அந்த will power வரணும்.
வரணும்.
அப்போ அந்த
அதுக்காக
அதுதான்
எல்லாருக்கும் அந்த உணர்ச்சி வரணும். உணர்வோடு ஏறி வரணும்.
நம்மளால முடியும் ஏறி வரணுன்ட்டு.
உணர்வோடு ஏறி வரணும். கடவுளை தரிசனம் பண்ணணும்னு நினச்சாலே ஏறி வந்துடலாம்.
சொல்லுங்க சார், நீங்கள் சொல்லுங்க. ஆ
இந்த தைரியம் தான் வேணும்.
ஆ
இது மெல்ல ஆயிடுச்சுன்னு சொல்லி விட்டுட்டோன்னு வச்சுக்க, அவ்வளோதான், நம்ம கண்டம் தான்.
ஆ உண்மை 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 உண்மை. அதுக்காக தான் நான் இப்போ இந்த வீடியோவே எடுத்தது. பாருங்கள், மலை ஏறல எல்லாருமே இப்போ ஏறி வரலாம். தயவு செஞ்சு ஏறி வந்து சிவனோடையும் அம்மனோட அருளையும் எல்லாரும் பெற்றுக்குங்க. வாங்க, வந்து அம்மனையும் சாமியையும் தரிசனம் பண்ணுங்க.
நம்ம ஐயா வந்துட்டு போயாச்சு. மெட்டில் படிக்கணும் தானாக வந்துடும்.
ஆமாம். ஆஹா. நம்ம மலைப்பார்வதி ஃபர்ஸ்ட் டைம் ஏறும்போது எப்படி இருந்துச்சு அப்படி தான் இருந்துச்சு. ரொம்பலாம் கஷ்டம்லாம் கிடையாது. ஆனால் கொஞ்சம் பிடிச்சி பிடிச்சிட்டு ஏறினாலும் போதும். எனக்கு மலைப்பார்வதி ஏறும்போது ஃபர்ஸ்ட் டைம் கஷ்டம்தான்.
எப்போ நம்ம சார் வந்து இப்போ கோயில் வந்து ஏறிட்டாரோ, ஏறி இப்போ வந்துட்டாரோ, அந்த கோயிலெலாம் பிரபலம் தான்.
பாருங்க, நம்ம ஆளுங்க எல்லாம் அங்கே நின்று பிள்ளையாரோட பூஜையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
போன வாரம் இது திருவண்ணாமலை, இந்த வாரம் இங்கே.
ஓ, திருவண்ணாமலை கிரிவலம் போனீங்களா?
அது இப்போ அந்த மலைப்பார்வதி கோயில் நல்லா பிரபலம் ஆயிடுச்சுங்க சார்.
பாருங்கங்க எவ்வளோ கிரேட் பாருங்கங்க. நான் ஏன் சொல்லேன்னா, என்னோட வரவங்க என்னால் நடக்க முடியாது வரலன்னு சொல்லி பாதி பேர் வரல.
மணிக்கு இல்லை நைட்டு 10 மணிக்கு கிளம்பி 1:30 மணிக்கு திருவண்ணாமலைக்கு வந்து கிரிவலம் முடிச்சுட்டு 4:30 மணிக்கு முடித்தோம்.
ஆ
முடிச்சோடனே வாத்தியார் தூங்கிட்டார். பெல்ட்டை போட்டு விட்டா தூங்கிட்டார். நான் வண்டி ஓட்டுன்னு போட்டுருக்க வந்துட்டேன்.
ஓ
சுத்தம் ஒரு போட்டு கூட தூங்கு.
சூப்பர் சூப்பர்.
நீங்களே ஓட்டு வந்துட்டீங்க வண்டியை.
ஆமாம்,
பாருங்களேன் சார்.
வேறு எங்கன்னா போக போக மாட்டேன்.
சீனிவாசன் சார் கோச்சிக்க கூடாது. உங்கள் ஏஜ் சொல்ல முடியுமா?
62
கேட்டுக்கோங்க.
62.
ஆ ஓகேங்களா? வாங்க, இதே மாதிரி யார் யார் வந்துட்டு நாங்கள் வந்து சாமியை பார்த்தோன்னு எல்லாம் எங்கள் குரூப்பில், நம்ம குரூப்லேயும் சொல்லுங்கள், யூடியூப்லேயும் போடுங்க.
இப்படியே வேறு எங்கன்னா கோயிலுக்குன்னு சொன்னால் கண்ணு நம்ம
வந்து பார்க்குறதுக்கெலாம் கொடுத்து வச்ச இடங்க, வந்து பாருங்கள் எல்லாரும். நம்ம கோவிந்தண்ணா சொல்லுற மாதிரி
வந்த உடனே ஸ்டார்ட்
நானும் அப்படி தான் வண்டி ஓட்டினே தான் ஓட்டுவேன்.
புண்ணியம் செஞ்சால் தான் இந்த மாதிரி இடத்துக்குலாம் வர முடியும்.
பின்னாடி உட்காந்து தூங்குவேன்.
4 மணி நேரம்
அதுதான் உண்மை.
பின்னாடி உட்காந்து தூங்குவேன்.
இதை பாருங்க எவ்வளோ பெரிய இது, அவங்க இவ்வளோ காலில் இவ்வளோ முதுகில் இது இந்த ஆப்ரேஷனை வச்சுக்கிட்டு ஏறி வராங்கன்னா உண்மையிலே அவங்கள பாராட்டணும். இங்கே நான் அது
உட்காந்துக்கிறேன் பாரு எனக்கு ஏன்
ம்.
இது திரும்பி இதாயிருச்சா? இப்போ சொன்னீங்கல்ல, என்ன சொன்னீங்க?
எதுவுமே.
திரும்பி இது பண்ணி
இந்த நீ கேப் வந்து இப்படி வந்துச்சு.
வெளில வந்துருச்சு.
இப்போ வந்து உள்ளே வச்சு அப்படியே கம்பி போட்டு கட்டுங்க.
மூட்டு மேலே மூட்டு இருக்குல்ல.
இந்த பக்கம் இந்த பக்கம் வரைக்கும் கட்டி பண்ணு.
ஓ!
கட்டு கம்பி போட்டு கட்டலையா? அது மாதிரி கட்டிட்டு இப்போ உன்னோட கை வச்சா தெரியுமே, கம்பி இருக்குது.
ஆ ஆ.
இந்த பாருங்க, கை வச்சா தெரியுங்க. இங்கே பாருங்க, செக் பண்ணி பாருங்க, தெரியுதா?
ஆ ஆமாம். இதோ தம்பி தெரியுது பாருங்க.
ம்.
இப்படி பாருங்க, இப்படி பாருங்க, இப்படி பாருங்க.
ஓ!
இதோ இருக்கு பாருங்க.
ஆ ஆமா.
வலிக்குதா?
ஓ! அதான் சொல்லுவேனே நடக்க.
அவர் வலிக்கல, அம்மா ரியாக்ஷன், அம்மாவோட ரியாக்ஷன் அது.
அண்ணே நான்லாம் சுத்தமா நடக்கவே மாட்டேனே. அதுக்கு சொல்லுவேன்.
நீ நடக்க மாட்டேறம்மா, பெட் ரெஸ்ட் தான் நீ.
ஆ ஏன் உங்க மாப்பிள்ளைகிட்ட சொன்னா அதான் சொல்லுவாரு.
அதுக்கு பெட் ரெஸ்ட் தான் நீ. அம்மா ஐயோ என்னால் முடியல, நீங்க எனக்கு எல்லாத்தையும் நீங்களே பண்ணிடுவோம்.
எங்க அண்ணனோட ரியாக்ஷன்.
தலையில் அடிபட்டு தலை வந்து பிளட் வந்து ஸ்ப்ரே ஆன மாதிரி ஆயிடுச்சு.
ஆ
எனக்கு அப்பண்டிஸ் ஆப்ரேஷன் இருக்கட்டும்.
ஆ வீடியோ ஓடுது சொல்லுங்க.
இதெல்லாம் ஒரே டைம்ல அடிபட்டது.
ஆ.
எனக்கு அப்பண்டிஸ் ஆப்ரேஷன் 2004 விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எனக்கு ஆப்ரேஷன் நடந்தது.
பா.
ஆ.
கண்ணு வராதுன்ட்டாங்க,
அது முடிஞ்சு
ஆ
கண்ணு வராதுன்ட்டாங்க.
இப்போ சபரிமலைன்னா அடுத்த ஒரு இதில் வந்துடும்ல, இப்போ
ஆ
அப்போல்லாம் இந்த வெளில வந்து கண்ணு வராது,
கார்த்திகை மாதம் மேலே
கிளம்பிட்டீங்க.
நான் வர வச்சுக்கிறேன்
போட்டு சபரிமலை கிளம்பியாச்சு.
ஆ
மேலே
கிளம்பு.
ஆ
ஏறுறேன், ஒரு பக்கம் அப்படியே இழுத்துக்குச்சு வயிறு.
அப்புறம் போயிட்டு திருப்பி ரெண்டாவது
வயிறு வந்து ஒரு பக்கம்
அச்சச்சோ!
சீட்டுக்கு இந்த தைக்கு பறிக்கும் போது வந்தேன்.
ஆப்ரேஷன் பண்ண வயிறில் ஒரு பக்கம் வயிறு இழுத்துக்குச்சு. என்னால் அந்த சுவாசம் சரியாக விட முடியல.
நியூரோ டாக்டர் பிடிக்கணும், லெட்டர் படிப்பாங்க,
ஆ
என்னடா பண்ணேன்னா, கூட வந்து என் நண்பர்
படிங்க, படிச்சு காட்டுங்க, போ போ ஃபைலில் முடி, போ போ, நிற்காத ஓடு.
என்ன பண்ணால் டக்குன்னு அங்கே தண்ணி பாட்டில் வச்சுருந்தாங்க, சில்லுன்னு தண்ணிமா.
ம் ம்
அப்புறம் எப்படி அடிபட்டதுன்னாரு.
டக்குன்னு அவன்
ம்
கோயிலுக்கு போயிட்டு வரும்போது தான் அடிபட்டது.
என்ன பண்ண நினச்சி வாங்கி கொடுத்தான்லாம் தெரியாது, அவன் இப்போ டாக்டரான்னு கூட தெரியாது.
அந்த கோயிலுக்கே போ, இங்கே வராதுன்ட்டான்.
சொந்த என் கூட வண்டி ஓட்டு, என்கிட்ட வண்டி ஓட்டு இந்த பையன், அவன் என்ன பண்ணான்னு தெரியல.
ஆ எந்த கோயில் இது?
சில்லுன்னு தண்ணி வாங்கினா டப்புன்னு வாயை திறந்து ஊற்றுறான்.
ஓட மேலே போகிறோம்.
மயிலாப்பூர்.
அந்த தண்ணி குடிச்சு ஸ்பீடு குட்டிடுச்சு, அந்த உள்ளே இழுத்துக்கின வயிறு விட்டுடுச்சு.
ஓ, கோலவிழி அம்மன். ஆ எப்படி நான் வண்டி ஆக்சிடென்ட்?
அதுதான் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு கடவுள் மாதிரி ஒருத்தர் வந்து காப்பாற்றுறாரு.
நடந்து வரும்போது கார்காரன் வந்து அடிச்சு இழுத்து கொண்டு போய் செவுத்துல வச்சு அடிச்சிட்டான்.
காப்பாத்தியா?
அதுதான் அது எல்லாமே அதுதான்.
அடப்பாவிங்களா! ஆ
இவ உண்மையிலேயும்.
என்னால் அந்த ஸ்பீடு இழுத்துட்டு என்னால் ஒன்றும் முடியல, மூச்சு விட முடியல.
ஆமா. ஆனா தல நெறைய விளையாண்டுருக்கீங்கல்ல.
ம்
கண்ணுல காயம், நிச்சயம் முடிஞ்சு ஒண்ணு கூட விட்டு வைக்கல.
கோயிலுக்குன்னு சொன்னால்
ஒன்று ஒன்று சின்ன விஷயம், சின்ன வயசுல பண்ணாத சேஷ்டையே கிடையாது.
எல்லாத்தையும்
ஆ ஆ
எல்லாத்தையும் பண்ணி வச்சாச்சு.
எல்லா சேஷ்டையும் மொத்தத்தையும் வந்துருக்கு.
ஆ அவரு தூக்கம்.
லைட்டாக போட்டு விட்டுட்டோம்.
வண்டி
ஸ்ரீ கிட்ட சொல்லணும்.
இப்போ
சாய் கிட்ட கூட வேணாம்.
ஓட்டினேன்னா அப்பயே பைக் வந்து 100க்கு மேலே தான் ஓட்டுவேன், 100 கீழே ஓட்டுவேன்.
9 மணி நேரத்தில்,
வண்டி?
பெரியவன் பிறந்ததுக்கப்புறம் வண்டி ஓட்டுற ஸ்பீடெல்லாம் குறைச்சிட்டேன்.
9, 9.30 மணி நேரத்தில் திருச்செந்தூர் வந்துடும்.
ஆ ஆ ஆ
அதுக்கு முன்னாடி எவ்வளோ கிலோமீட்டர்ல பறக்கும்?
அதுபோல் 100 தான் வண்டி இப்போ எடுத்தாலே 100 தான் பிறக்கும் வண்டி.
ஆ. இப்ப சாய் பொறந்ததுக்கப்புறம்?
ரெண்டு பேரும் நைட்டோட நைட்டாக வந்துக்கிறோம்.
அவ்வளோதான். அதுக்கு மேலே வண்டி ஸ்லோ பண்ணிட்டேன். இப்போல்லாம் பார்த்து போகிறது.
ஆ
<laughs>
அப்போல்லாம் சைடுக்கெல்லாம் கிடையாது, சரக்கு போகிறதுக்கு போகுதுன்னா இருப்பேன். சென்னையிலேருந்து 2.5 மணி நேரத்தில் போயிருக்கேன் திருப்பதிக்கு, மேல் திருப்பதிக்கு.
உள்ள முடிச்சிட்டாங்களா சாமிக்கு அபிஷேகமா?
ஆ. இல்ல தம்பி.
இனிமேல் தானே?
இனிமே தான், இனிமே தான்.
ஆ.